என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வரிசைப்படி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பாளையம் இறங்கின இடத்துல இது 25வது இடம். ஆனா நம்ம 22வது இடமா தான் பார்க்குறோம். ஏன்னா ஒரு சில சின்ன சின்ன இடங்களை நம்ம விட்டுட்டோம். அந்த இடங்கள் வந்து அவங்க பாஸ் பண்ணி போனதுனால நம்ம அதை விட்டுட்டோம். ஆனால் அவங்க ஒவ்வொரு ஸ்டேஷன்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மொத்தம் 25வது இடம் தான் இந்த இடம். இந்த இடத்தின் பெயர் ஆரதா. ஆரதா ஆரதா அப்படின்ற இடம். என்னாகும் 33ஆம் அதிகாரத்தின் 24வது வசனத்துல ஆரதாவிலே பாளையம் இறங்கினார்கள். ஆரதா என்று சொன்னால் பெரிய பயம், பெரிய பயம். அந்த இடம் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற ஒரு இடம். பிரியமானவர்களே, இப்பதானே சாப்பேர் மலையில ஏறி கீழே இறங்குனா ஒரு பயம். கர்த்தரோட நீங்க நெருங்கி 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 நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய பயம்புறுத்துகிற பிரச்சனைகள் வரதா செய்யும். சிலர் சொல்லுவாங்க, இப்பதான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நான் ரொம்ப உச்சிக்கு போனேன், அதுக்குள்ளே என் லைஃப்ல இவ்வளோ பிரச்சனையா, இவ்வளோ சேலஞ்சஸா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன திரும்ப சொல்லுவாங்க, பிசாசு பாருங்க அப்பதான் அந்த பெரிய பயங்களை கொண்டு வருவான். ஆனால் பிசாசு அப்படி பயத்தை கொண்டு வரும்போது நிறைய பேருடைய எண்ணம் என்னன்னா, இதுக்கு தான் கர்த்தர்கிட்ட நம்ம நெருங்குனா சோதனை பெருசாக வந்துடும் அப்படின்னு சொல்லி இனி நம்ம இந்த மாதிரி கர்த்தரோட நெருங்கக்கூடாது அப்படின்றவாங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகளே, அது ஒரு பிசாசினுடைய தந்திரம், நம்பாதீங்க. நீங்கள் அந்த மலையின் உச்சியில் இருக்கிற அந்த அனுபவத்தை எப்போதும் காத்துக்கொள்ளுங்க. தேவனோடு இருக்கிற அனுபவத்தை காத்துக்கொள்ளுங்க. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன்னா கோலும் தடியும் தேற்றும். தேவரீர் என்னோடு இருக்கிறீர், அப்புறம் நான் ஏன் பயப்படணும்? அவர் தான் மேய்ப்பர், என் கூட இருக்கிறாரு, நான் ஏன் பயப்படணும்? உங்கள் வாழ்க்கையில பயம் வருதா? நீங்கள் கர்த்தரோட நெருங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயமுறுத்துதா? கர்த்தருடைய பிள்ளை, ஆரதா பெரிய பயம். அந்த பயம் உங்களுக்கு எதிராக நின்று உங்களை பயமுறுத்த தான் செய்யுமே தவிர உங்களை அது ஒன்றும் செய்யாது. அதோடு அவங்க அங்கே அழியலை. அதற்கு தேவன் அதை கடந்து வர உதவி செய்தார். பயத்துக்குரிய சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை தொந்தரவு செய்தாலும் பயப்படாதீங்க, ஆரதாவை தாண்டுவீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஒரு 3 காரியத்தை இன்னைக்கு இந்த ஆரதாவில் கற்றுக்கொள்ள போகிறோம். தேவன் இந்த ஆரதாவை கொண்டு வந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள் ரொம்ப முக்கியமானது. நான் அதை வாசிக்கிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துல 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஏற்கனவே வாக்குத்தத்தம் கொடுத்துட்டார். அதனால நம்பர் 1, பெரிய பயம் உங்களுக்கு வரும்போதெல்லாம் ஒன்று, அவர்களுக்கு பயப்படாதீங்க. இந்த வாக்குத்தத்தத்தை ஏற்கனவே கர்த்தர் செங்கடலை கடக்கிறதுக்கு முன்னாலே சொல்லிதானே கூட்டிட்டு வந்தாரு. இன்னைக்கு நீங்க இந்த ஆரதாவில் பெரிய பயம் உங்கள் வாழ்க்கையில உங்க முன்னால நின்று உங்களை மிரட்டும் பொழுது நீங்க சொல்லுங்க, நான் அவர்களுக்கு பயப்பட மாட்டேன். யாரெல்லாம் சூழ்நிலைகளை கண்டு பயப்படாம இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையிலெல்லாம் தேவன் அவர் பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதீங்க. உங்களை பயமுறுத்தலாம், ஆனால் நீங்க பயப்படாதீங்க, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். இரண்டாவதாக உபாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து. இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ கர்த்தருக்கு பயப்படு. நீங்க முதல்ல சொல்லுங்க, சூழ்நிலையை பார்த்து நான் உனக்கு பயப்பட மாட்டேன். ஏன்னா அவர் வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறார். இரண்டாவது, நான் கர்த்தருக்கு பயப்படுவேன்னு சொல்லுங்க. நான் கர்த்தருக்கு பயப்படுவேன். இதுதான் பிரதானமான காரியம். தேவனுக்கு நீங்க பயந்தீங்கன்னா மனுஷனுக்கு பயப்பட வேண்டாம். ஒரு மனுஷன் சூழ்நிலைக்கு பயந்தா அவன் கர்த்தருக்கு பயப்பட முடியாது. கர்த்தருக்கு பயந்தா அவன் சூழ்நிலைக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் வரட்டும், கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்குதா? தீமை வேண்டாம், இது தேவனுக்கு பிடிக்காது, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அப்படின்ற அந்த உணர்வு நமக்குள்ள வந்துருச்சுன்னா நம்ம சூழ்நிலை கண்டு பயப்பட மாட்டோம். பயமுறுத்தும், ஆனா அது ஒன்றும் செய்யாது. பிரியமானவர்களே, இரண்டாவது கர்த்தருக்கு பயப்படுவோம். பாருங்க, சூழ்நிலை கண்டு பயப்படாதீங்க. ரெண்டாவது கர்த்தருக்கு பயப்படுவோம். மூன்றாவது உபாகமம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியின் மேலெல்லாம் வரப்பண்ணுவார். ஆமென். உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும், நீங்க மற்றவங்களுக்கு பயமுறுத்தலா மாறுவீங்க. அதுக்காக போய் மிரட்டி நம்ம யார் தெரியுமான்னு காட்ட வேண்டாம். உங்களை குறித்த பயம் அவர்களுக்கு உண்டாகும். ஐயோ, இவங்க சாதாரணமானவங்க இல்லை அப்படின்னு உங்களை பயமுறுத்த வந்த பிரச்சனை உங்களை கண்டு பயப்படும். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க யூடியூப்ல கமெண்ட்ல நான் இனி கர்த்தருக்கு பயப்படுவேன்னு சொல்லி ஒரு டெக்ஸ்ட் போடுங்க. கர்த்தர் நல்லவர், அறிக்கை பண்ணுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு பயப்படாதீங்க. ரெண்டாவது கர்த்தருக்கு பயப்படுங்க. மூணாவது, அப்படி கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளால கர்த்தர் செய்ய போற பெரிய ஆசீர்வாதம், மற்றவர்கள் உங்களை கண்டு பயப்படுவார்கள். அந்த ஒரு பயம் வந்துடும். ஏன்னா நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை குறித்த ஒரு பயமும் கெடியும் அவர்களுக்கு உண்டாகும். பயப்படுவாங்க. பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். எனவே ஆரதா தைரியமா இருக்க வேண்டிய இடம். பயம்புறுத்தல்கள் வரும், கர்த்தருக்கு பயந்தா நான் ஏன் அதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாய் தேவ சமூகத்திலே வெற்றி நடை போடுவோம். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் உபாகமம் 11:25. உபாகமம் 11:25. ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, யாரெல்லாம் இன்னைக்கு பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் கண்டு பயப்படுறாங்களோ அதை எல்லாத்தையும் தேவன் மாற்றி ஒரு பெரிய ஜெயத்தையும் விடுதலையும் நீங்க கொடுக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கு மாத்திரம் பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் தேவையில்லாம உலகத்துக்கு நாங்கள் பயப்படக்கூடாது.
எங்க பிரச்சனைகளை கண்டு நாங்கள் பயப்படக்கூடாது. ஆனால் ஆண்டவரே, உமக்கு பயந்திருந்தா எங்களை குறித்த பயம் பிறருக்கு உண்டாகும்னு சொன்னீங்க. நாங்கள் உமக்கு பயந்து நடக்கிற அந்த காரியத்தில் மாத்திரம் கான்சென்ட்ரேட் பண்ண எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.